இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று மாதத்துடைய முதல் நாள், மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி. கடந்த பிப்ரவரி மாதம் இறைவன் செய்த சகல நன்மைகளையும் நினைத்து பார்த்து முதலில் நன்றி கூறுவோம். பிப்ரவரி மாதம் இருபத்தெட்டு நாட்கள் நேற்றோடு முடிவடைந்தது. இந்த இருபத்தெட்டு நாட்கள் ஆண்டவர் நாம் ஒவ்வொருவரையும் எல்லா விதமான ஆபத்துக்களிலிருந்து, விபத்துக்களிலிருந்தும், சூழ்நிலைகளிலிருந்தும், கடன் சுமையிலிருந்தும், வியாதியிலிருந்தும், கஷ்டத்திலிருந்தும், துயரத்திலிருந்தும், போராட்டங்களிலிருந்தும், சவால்களிலிருந்தும் உடனிருந்து ஆண்டவர் நம்மை பாதுகாத்தார், பராமரித்தார். கண்மணி போல நம்மை ஒவ்வொரு நாளும் கரம் பிடித்து வழிநடத்தினார். ஆண்டவருக்கு முதலில் நன்றி கூறுவோம். இந்த புதிய மாதம் மார்ச் மாதம். மார்ச் மாதம் என்றாலே விரைவாக சென்றுவிடும் என்று சொல்வார்கள். இப்படிப்பட்ட இந்த புதிய மாதத்துல ஆண்டவர் எத்தனையோ அற்புதங்களையும் அதிசயங்களையும் ஆசீர்வாதங்களையும் ஐஸ்வர்யங்களையும் கொடுக்க இருக்கின்றார். இந்த மார்ச் மாதம் ஐந்தாம் தேதியிலிருந்து நாம் இந்த ஆண்டிற்கான தவக்காலத்தை தொடங்க இருக்கின்றோம். தர்மமாக இருக்கலாம், நோன்பாக இருக்கலாம், ஜெபமாக இருக்கலாம், அத்தனையும் ஆண்டவர் உடனிருந்து இந்த தவக்காலத்தை நாம் எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கின்றார். இந்த மார்ச் மாதத்துல எல்லா காரியங்களையும் இன்றிலிருந்து இன்று ஒரு இன்னும் ஒரு நான்கு நாட்களுக்கு தவக்காலத்திற்கு முன்பாக நாம் எத்தனையோ புதிய காரியங்களை தொடங்க இருக்கலாம். திருமண காரியமாக இருக்கலாம், வீடு கட்டக்கூடிய பணியாக இருக்கலாம், அல்லது எத்தனையோ புதிய காரியங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று இந்த மாதத்துடைய வாக்குத்தத்தமாக ஏசாயா புத்தகம் நாற்பத்தி ஓராவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்துல நாம் வாசிக்க கேட்கிறோம். அஞ்சாதே, உனக்கு துணையாய் இருப்பேன். அஞ்சாதே, நான் உனக்கு துணையாய் இருப்பேன். இந்த நாற்பத்தி ஓராவது அதிகாரத்தில தான் பத்தாவது வசனத்துல ஆண்டவர் இவ்வாறாக கூறுகிறார்: அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கின்றேன், கலங்காதே, நான் உன் கடவுள், உன்னை வலிமையாக்குவேன், உனக்கு உதவி செய்வேன், என் நீதியின் வலக்கரத்தால் உன்னை தாங்குவேன் என்று சொன்ன தேவன் பதிமூன்றாவது வசனத்துல மீண்டும் நம்மை அவர் வலிமைப்படுத்துகிறார், ஆற்றுப்படுத்துகிறார். ஒரு ஆறுதலான வார்த்தையின் வழியாக கூறுகிறார், அஞ்சாதே, நான் உன்னோடு இருப்பேன். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த மார்ச் மாதம் முழுவதும் ஆண்டவர் நம்மோடு இருப்பேன் என்று கூறுகிறார். இனி நமக்கு என்ன கவலை? இனி நமக்கு என்ன வேதனை? இனி நமக்கு என்ன பிரச்சனை? அத்தனை இருந்தும் ஆண்டவர் நமக்கு விடுதலை கொடுக்கின்றார் என்றால் அது மிகையாகாது. இந்த புதிய மாதத்துல நம்ம தொடங்கக்கூடிய காரியமாக இருக்கலாம், பிள்ளைகளுடைய படிப்பாக இருக்கலாம், தேர்வாக இருக்கலாம், வெளிநாட்டு பயணமாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், அல்லது வீடு கட்டக்கூடிய பணியாக இருக்கலாம், திருமண காரியமாக இருக்கலாம், குழந்தை செல்வமாக இருக்கலாம், அல்லது கொடுக்கல் வாங்கலாக இருக்கலாம், அல்லது ஒரு சில இடங்கள் விற்காத இடங்கள் விற்கப் போகின்றன, வாங்காத இடத்தை நம்ம வாங்கப் போகின்றோம், நல்லது நடக்கப் போகின்றது. எப்படிப்பட்ட சந்தேக நிலையிலும் போராட்டத்திலும் பிரச்சனையிலும் கஷ்டத்திலும் நான் உன்னோடு இருக்கின்றேன், பயப்படாத, அஞ்சாதே, நான் உன்னோடு இருப்பேன் என்று மீண்டுமாய் ஏசாயா நாற்பத்தி ஒன்றுல பதிமூன்றாவது வசனத்துல நம்மை தெளிவுபடுத்துகிறார், உறுதிப்படுத்துகிறார். பிரியமான சகோதர சகோதரி, நிகழ்காலத்தில் ஆண்டவர் பேசுகிறார், நான் உனக்கு துணையாய் இருப்பேன். இன்றைய காலகட்டத்தில் நமக்கு துணையாய் இருப்பவர் யார்? துணையாய் இருக்க போவர் யார்? நான் கடைசி வரையில உன்னோடு இருப்பேன், கடைசி வரையில உன்னோடு உடன் இருப்பேன் என்று சொன்ன நபர்கள் கூட மறந்து விட்டார்கள், மறுத்து விட்டார்கள், ஓரங்கட்டி விட்டார்கள், புறந்தள்ளப்பட்டார்கள். ஆனால் நம் தேவன் அஞ்சாதே, நான் உனக்கு துணையாய் இருப்பேன் என்று கூறுகிறார். எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தும் ஆண்டவர் நமக்கு ஒரு மாபெரும் விடுதலையை கொடுக்க போகிறார். நடக்காது நடக்கப் போகிறார், முடியாத காரியத்தை முடிவுக்கு கொண்டு வரப் போகிறார், போராட்டத்திலிருந்து விடுதலை கொடுக்க போகிறார். நல்லது நடந்து விட்டது என்ற பாசிட்டிவான எண்ணத்தோடு இந்த புதிய மாதத்தை நாம் தொடங்குவோம். இந்த புதிய மாதத்துல மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடலத்தை நம் தேவன் உடனிருந்து நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்க இருக்கின்றார். கடந்த மாதத்தை விட இந்த புதிய மாதத்துல ஆண்டவருடைய அற்புதத்தையும் அதிசயத்தையும் காண இருக்கின்றோம். அவருடைய உடனிருப்பை நாம் இன்னும் அதிகமாக உணர இருக்கின்றோம். நம்முடைய எண்ணங்களை மாற்றிக்கொள்வோம், நம்முடைய சிந்தனையை மாற்றிக்கொள்வோம். நம்முடைய எண்ணங்களும் சிந்தனையும் அவரை நோக்கி அவருக்கு அஞ்சி நடக்கக்கூடிய மக்களாய் வாழ்கின்ற போது எல்லாம் அவர் நினைத்தது போல நாம் நினைப்பதற்கு மேலாக அவர் நம்மை உயர்த்தப் போகிறார், ஆசீர்வதிக்கப் போகிறார் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு நாம் இந்த புதிய மாதத்தை, இந்த மார்ச் மாதத்தை நாம் தொடங்குவோம்.
பரலோகத்தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான புதிய மாதத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற தகப்பனே. ஏசாயா நாற்பத்தி ஒன்று பதிமூன்றிலே அருமையாக சொல்லியிருக்கிறேன், அஞ்சாதே, நான் உனக்கு துணையாயிருப்பேன், நான் உனக்கு துணையாயிருப்பேன் என்று சொன்ன தேவனே, வாரும் ஐயா. நான் எத்தனையோ சூழ்நிலைகளை, தொழிலில், படிப்புல, தேர்வுல, முயற்சியில, ஒரு சில புது காரியங்கள்ல நான் பயந்து இருக்கிறேன், சந்தேகத்தோடு இருக்கிறேன், நடுக்கத்தோடு இருக்கிறேன், பலதரப்பட்ட கேள்விக்குறியோடு இருக்கிறேன். அத்தனையிலிருந்தும் எனக்கு விடுதலை தாங்கப்பா. இதை தொடங்கலாமா? இதை ஆரம்பிக்கலாமா? இந்த காரியம் வெற்றிகரமா முடியுமா? அல்லது நான் இந்த வெளிநாடு செல்லலாமா? அல்லது இந்த படிப்பு இந்த படிப்பை தேர்வு செய்யலாமா? அல்லது என்னுடைய பிள்ளைகளாம் தேர்வுல வெற்றி பெறுவார்களா? பலதரப்பட்ட கேள்வியோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எனக்கு நீ ஒருவரே பதில் தர வேண்டும். கண்டிப்பாக நிச்சயமாக தருவேன். இந்த புதிய மாதம் ஆசீர்வதிக்கப்பட்ட மாதமாக, இனிய மாதமாக, இன்னும் நல்லவர்களாக, இனியவர்களாக, நோய் நொடியற்ற வாழ்வோடு, குறைவற்ற செல்வத்தோடு, நல்ல ஆரோக்கியமான மனநிலையோடு, மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடல்நலத்தோடு, எல்லா விதமான தீய சக்திகளிலிருந்தும் தீய எண்ணங்களிலிருந்தும் எங்களை காத்து பராமரித்து கரம் பிடித்து கண்மணி போல வழி நடத்தும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த புதிய மாதம், இன்று மாதத்துடைய முதல் சனிக்கிழமை, நம்முடைய தாயினுடைய நாளே இந்த புதிய மாதத்தை நாம் தொடங்குகிறோம். இனி வருங்காலம் இனிய காலமாக, பொற்காலமாக, நினைத்ததற்கு மேலாக ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.